சிவார்ப்பணம். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நாம் இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, ஒவ்வொரு திங்கட்கிழமையும் ஒரு நாயன்மார்களோட வரலாறு நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அப்படி இன்னைக்கு 19வது நாயன்மாரா கழறிற்றறிவார் நாயன்மாரோட வரலாறு பார்க்க போகிறோம். சைவ சமய மக்களால் பெரிதும் போற்றப்படுகிற 63 நாயன்மார்களில் கழறிற்றறிவார் நாயன்மாரும் ஒருவர். இவர் சேர நாட்டை ஆண்டுகிட்டு இருந்த செங்கோல் பொறையன் அப்படின்னு சேர அரசருக்கு மகனா பிறக்கிறாரு. இவர் கிபி 871ஆம் ஆண்டுல அந்த நாட்டை ஆண்டு வராரு.
இவர் சேர நாட்டை ஆண்டு வந்ததுனால cheraman Peruman நாயனார் அப்படின்னு ஒரு பேர் இருக்குது இவருக்கு.
அது இல்லாத இவர் செய்யற பூஜையில பூஜை முடிவுல தில்லை நடராஜரோட கால் சிலம்பொலிய கேட்கும் ஆற்றலை பெற்றிருந்தாரு. அதுக்காக தான் அவருக்கு கழறிற்றறிவார் அப்படிங்கிற பேரும் அவருக்கு வந்தது. சுந்தரமூர்த்தி நாயனார் திருத்தொண்டு தொகையில கார்கொண்ட கொடை கழறிற்றறிவாருக்கும் அடியேன் அப்படின்னு இவரை பத்தி ரொம்ப சிறப்பா போற்றாரு. மலைநாடுன்னு புகழ்பெற்ற பண்டை சேர நாட்டில் மகோதை அப்படிங்கிற ஊர்ல கொடுங்கல்லூர், இப்ப அந்த ஊரை வந்து கொடுங்கல்லூர் அப்படின்னு நம்மெல்லாம் அழைச்சிக்கிட்டு இருக்கிறோம். அந்த தளத்துல சேரர் அரச மரபுல இவர் கழறிற்றறிவார் பிறக்கிறாரு. இவருக்கு அவங்க அப்பா அம்மா பெருமா கோதையார் அப்படின்னு பேர் வச்சு வளர்த்துக்கிட்டு வர்றாங்க. பெருமா கோதையார் அவர் பிறந்தது முதலே சிவபெருமானோட தீராத அன்பு கொண்டிருந்தாரு. கழறிற்றறிவார் சிவபெருமான் மேல தீராத அன்பு கொண்டிருந்ததுனால அவரு திருவாஞ்சை களத்துல கோயில் கொண்டிருக்கிற அஞ்சை களத்தப்பரை வணங்கி அந்த கோயில்ல சிவத்தொண்டு செஞ்சுக்கிட்டு சிவனையே நினைச்சுக்கிட்டு வாழ்ந்துக்கிட்டு வராரு. அப்ப அவரோட அப்பாவா இருக்கிற சேர நாட்டை ஆண்டுகிட்டு இருக்கிற செங்கோல் பொறையனுக்கு அரச வாழ்வை துறந்து அவர் தவ வாழ்வுக்கு போயிடுறாரு. அப்படி போனதுனால அந்த நாட்டுக்கு ராஜா இல்லாத இருக்கிறதுனால அமைச்சர்களெல்லாம் ஒன்னா சேர்ந்து என்ன பண்ணலான்னு முடிவெடுத்து அவரோட மகனான பெருமா கோதையார், நாம சொல்ற கழறிற்றறிவாரை அரசனாக்கணும் அப்படின்னு முடிவு பண்றாங்க. திருவாஞ்சை களத்துல சிவத்தொண்டு புரிஞ்சுக்கிட்டு இருக்கிற இளவரசனான பெருமா கோதையார அரச பொறுப்பை ஏற்க வரவேணும் அப்படின்னு எல்லாரும் வந்து கூப்பிடுறாங்க. அவர் என்ன பண்றாரு, அரச பதவியை நான் ஏற்கலாமா வேண்டாமா, சிவபெருமானே வழிகாட்டட்டும் அப்படின்னு திருவாஞ்சை களத்தீஸ்வரரை போய் மனதார வழிபடுறாரு. ஏன்னா நம்ம போய் அரசாட்சி புரிஞ்சோம்னா சிவத்தொண்டு செய்யறதுல நமக்கு இடைஞ்சலாயிருமா அப்படின்னு அவருக்கு பலவிதமான குழப்பமா இருக்குது. இதுக்கு திருவாஞ்சைக்களத்து இறைவனே நமக்கு வழிகாட்டட்டும் அப்படின்னு மனதார சாமிக்கு முன்னாடி நிற்கிறாரு. அவர் மனசுல சிவபெருமானு சேர நாட்டுக்கு போய் அரசாட்சி புரிய சொல்லி அவருக்கு திருவருள் சிவபெருமான் கொடுக்குறாரு. அது இல்லாத தெய்வத்தின் அருளால மக்களுக்கோ இல்லை அனைத்து உயிர்களுக்கும் அவர் நல்லாட்சி புரியணும், எந்த ஒரு குறையும் இல்லாத செய்யணும் அப்படிங்கிறதுக்காக சிவபெருமானு மனிதர்களாகட்டும் இல்லை எல்லா உயிர்களும் பேசுகிற மொழியை அவருக்கு அறியிற சக்தியை கொடுக்குறாரு. ஒருத்தர் ஒரு சொல்ல சொல்ல வர்றாங்க, அவங்க என்ன நினைக்கிறாங்க, இல்லை அதுக்கப்புறம் என்ன செய்ய போறாங்க, எல்லா உயிர்கள் பேசுகிற மொழியையும் அறியும் அறிவை சிவபெருமானு இவருக்கு கொடுக்குறாரு. அதனால தான் இவருக்கு கழறிற்றறிவார் அப்படிங்கிற பேரு வந்துச்சு. சிவபெருமானோட ஆணை கிடைச்சதையும் பெருமா கோதையாரு சிவபெருமான ஆசைப்படி கொடுங்கல்லூர் அடைஞ்சு அந்த நாட்டுக்கு மணிமகுடம் சூடி ராஜாவாயிடுறாரு. cheraman Peruman அப்படிங்கிற திருப்பெயரோட சேர நாட்டை ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. ராஜாவா மணிமகுடம் ஏத்ததையும் அவரு திருவாஞ்சிக்குளம் கோயிலுக்கு போய் அவரோட தலை முடி நிலத்துல படுற மாதிரி வீழ்ந்து சிவபெருமானை வணங்குறாரு. அவரு சிவபெருமானை வீழ்ந்து வணங்கிட்டு அதுக்கு பிறகு பட்டத்து யானை மேலே ஏறி ராஜாவுக்கு இருக்கும் இல்லையா வெண்கொட்கொடைக்குள்ள உட்கார்ந்து பவனி வர்றாரு. அப்ப அவருக்கு எதிரே ஒரு வண்ணா உடம்பு ஃபுல்லாக வியர்வை மலையால் துணியெல்லாம் நனைஞ்சு போய் அவன் உவர்மண் வந்து தலை மேலே வச்சிருக்கான். மழை பெஞ்சு அந்த தண்ணியெல்லாம் அப்படியே ஒழுது வந்ததுனால அது காயும் போது ஃபுல்லாக உடம்பு ஃபுல்லாக திருநீர் பூசின மாதிரி இருக்குது. அவருக்கு யானை மேலே உட்காந்து பார்க்கும்போது ஒரு சிவனடியார் உடம்பு ஃபுல்லாக திருநீர் பூசிக்கிட்டு வர மாதிரி தெரியுது. உடனே அவர் யானையிலேருந்து இறங்கி அந்த வண்ணான் பாதத்தில் விழுந்து வணங்குறாரு. அந்த வண்ணா அதை பார்த்து பயந்து, ஐயனே, நான் உங்களுக்கு துணி துவைச்சு போடுற அடித்தொழில் புரியறவன் வண்ணான் அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்ட ராஜா என்ன சொல்றாரு, அடியேன் அடிச்சேரன் நீவீர் திருநீற்றை மெய்ப்பித்தீர் அப்படின்னு கூறி ரொம்ப சந்தோஷப்படுறாரு. இது கண்ட எல்லோரும் மன்னனாட அடியார் பக்தியை நினைச்சு வியந்து பெருமையா போற்றுறாங்க.
கழறிற்றறிவார் நாயனார் தமிழகத்தில் இருக்கிற எல்லா அரசர்களோடவும் நட்புறவு கொண்டு ஒருத்தர் கூட கூட பகைமை கொள்ளாது நல்லாட்சி புரிஞ்சு வந்துகிட்டு இருக்கிறாரு. அவரோட ஆட்சி காலத்துல வேத நெறி தலைத்தோங்க நல்லாட்சி செய்யறாரு. மக்களுக்கு எந்த குறையும் இல்லாத இருக்குது. அவரு தினந்தோறும் தில்லை நடராஜ பெருமானுக்கு பூஜை பண்ணுவாரு. அந்த பூஜை முடிவுல நம்ம நடராஜ பெருமானோட பாத சிலம்பொலி கேட்கும். அது சிவபெருமானு அவரோட பூஜையை ஏத்துக்கிட்டதா அர்த்தம். அது ரெகுலரா அவரோட பூஜையில நடந்துகிட்டு இருக்கும். சிவபெருமானோட அந்த சிலம்பொலியை கேட்டதையும் கழறிற்றறிவாருக்கு ரொம்ப சந்தோஷமா போயிரும். ரொம்ப ஆனந்தமா இன்னைக்கு நம்ம சிவபெருமான் அப்பா பூஜையை ஏத்துக்கிட்டாருன்னு சந்தோஷப்படுவாரு. இப்படியே தொடர்ச்சியா கழறிற்றறிவாரு பூஜை பண்ணிட்டு இருக்கிறாரு. சிவபெருமானோட பாத சிலம்பொலியை கேட்டு சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாரு. சிவபெருமான் மனசுல திருவுள்ளம் கொண்டாரு. என்னன்னா, சுந்தரமூர்த்தி நாயனாரும் கழறிற்றறிவார் நாயனாரும் நண்பர்களாகணும் அப்படின்னு சொல்லிட்டு திருவுள்ளம் கொண்டு அதுக்கு ஒரு திருவிளையாடல் பண்றாரு. என்னன்னா, அதே போல ஒரு நாள் கழறிற்றறிவாரு தில்லை நடராஜ எம்பெருமானுக்கு சிவபூஜை பண்றாரு. சிவபூஜை முடியல தில்லை நடராஜர் அப்பாவோட பாத சிலம்பொலி கழறிற்றறிவாருக்கு கேட்கல. அவருக்கு ஒரே சோகமா போயிருது, கவலையாயிருது. அப்ப நம்ம செஞ்ச பூஜையில தான் ஏதோ குறை இருக்கு, அதனால சிவபெருமானோட பாத சிலம்பொலி நமக்கு கேட்கல, இந்த பூஜையை நம்ம தவறா பண்ணிட்டோம், அதனால நான் இந்த உலகத்துல இருக்கிறதுக்கு நான் அருகதை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவரு சாக துணிகிறாரு. சிவபெருமான் சொல்றாரு, அவசரப்படாத, தில்லையில சுந்தரமூர்த்தி நாயனாரு என் மேல ஒரு பாட்டு பாடுறாரு, அந்த பாட்டை கேட்டு ரசிச்சு ஒரு நிமிஷம் நான் மயங்கிட்டேன், அதனால உன் பூஜைய ஏற்கிறதுக்கு ஒரு நிமிடம் லேட் ஆயிருச்சு அப்படின்னு சொல்றாரு. சிவபெருமான் சொன்னதை கேட்டதையும் சுந்தரரை உடனே பார்க்கணும் அப்படின்னு அவருக்கு ஆசையா போயிருது. சுந்தரரை தரிசிக்கணும், அவர் கூட ஃப்ரெண்ட் ஆகணும் அப்படின்னு கழறிற்றறிவாருக்கு தோணுது. உடனே அவர் கிளம்பி தில்லை போறாரு. தில்லை நடராஜரை கனக சபையில தரிசிக்கிறாரு, வழிபடுறாரு. அவரை போற்றி பொன்வண்ண திருவந்தாதி அப்படிங்கிற பாடலை பாடுறாரு. கழறிற்றறிவார் போறதுக்கு முன்னாடியே சுந்தரரு திருவாரூர் போயிடுறாரு. அதை தெரிஞ்சதையும் கழறிற்றறிவாரும் திருவாரூரை போய் அடையிறாரு.
திருவாரூர் போய் சுந்தரரை தரிசித்து மனமகிழ்றாரு. அதுக்கு பிறகு தியாகராஜரை வணங்கி திருமும்மணி கோவை அப்படிங்கிற பிரபந்தத்தால சிவபெருமானை போற்றி வழிபடுறாரு. இதுக்கு நடுவால மதுரையில பாணபத்திரர் அப்படிங்கிற ஒரு புலவர் இருக்கிறாரு. அவர் சிவபக்தர், சிவனை எப்போதும் வழிபாடு பண்ணிட்டு இருப்பாரு. ஆனா அவர் ரொம்ப வறுமையில வாடிக்கிட்டு இருக்கிறாரு. அவர் வறுமையில வாடுறத பார்த்ததையும் அந்த பாணபத்திரருக்கு சொக்கநாதர் பெருமானு பாணபத்திரரோட வறுமையை போக்கணும்னு நினைக்கிறாரு. அதனால மதிமலி புரிசை அப்படிங்கிற பாடலை ஒரு திரைசீலையில எழுதி பாணபத்திரர்கிட்ட cheraman Peruman அரசங்கிட்ட போய் நீ குடு, உனக்கு வேணுங்கிற பொன்னையும் பொருளையும் கொடுப்பாரு அப்படின்னு சொக்கநாதர் சொல்றாரு. பாணபத்திரரு அந்த பாட்டை வாங்கிட்டு சேரமான் பெருமான்னா யாரு, கழறிற்றறிவாரை பார்க்கறதுக்கு வர்றாப்புல. சிவபெருமானு சேர மன்னனான கழறிற்றறிவார் கனவுல தோன்றி, மன்னா என்னோட அடியவன் பாணபத்திரன் உன்னை பார்த்து பாட்டு கொடுத்துட்டு பொருள் வாங்கறதுக்காக வர்றான். அவன் என் மேல உண்மையான பக்தி கொண்டு நல்ல பக்தன், அவனுக்கு வேண்டும் பொருளை கொடுத்து அனுப்பு அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்டு கண்ணு முழிச்ச கழறிற்றறிவாருக்கு ஒரே சந்தோஷமா போயிருது. அதே சமயம் பாணபத்திரரு அரசவைக்கு வராரு. வந்துட்டு அந்த திரைசீலையில எழுதின பாட்டை கொடுக்குறாரு. அந்த திருமுகத்தை படிச்சதையும் சேர மன்னனான கழறிற்றறிவாருக்கு அந்த பாட்டை தலைமையில வச்சுக்கிட்டு, எம்பெருமானாட திருமுகம் பெரும் பெற்ற எனக்கு கிடைத்ததே அப்படின்னு ஆனந்த கூத்தாடுறாரு. உடனே அமைச்சர்களை கூப்பிட்டு எனக்கான சொந்தமா இருக்கிற எல்லா செல்வங்களையும் ஒன்று விடாம எடுத்துக்கிட்டு வர சொல்றாரு. அதுக்கப்புறம் பாணபத்திரரை பணிஞ்சு, இது எல்லாம் உங்களுக்கு தான், இந்த அரசாட்சியும் உங்களுக்கு தான் அப்படின்னு சொல்றாரு. இது எல்லாம் பார்த்து வியந்த பாணபத்திரரு கழறிற்றறிவார் நாயனாரோட உயர்ந்த குணத்தை பார்த்து தலை வணங்குறாரு. அவருக்கு ரொம்ப ஆனந்தமா ரொம்ப மனச சந்தோஷமா ஆயிருது. எல்லையில்லா மனமகிழ்ந்து அவருக்கு வேணுங்கிறத மட்டும் எடுத்துக்கிட்டு மீதியெல்லாம் போதும் நீங்களே வச்சுக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு அகமும் முகமும் மலர கழறிற்றறிவாரை வாழ்த்திட்டு அவர் கிளம்புறாரு. அவர் கிளம்புற சமயம் பாணபத்திரரை யானை மேலே அமர்த்தி அவர் போகிற ஊருக்கு கழறிற்றறிவார் நாயனார் அனுப்பி வைக்கிறாரு.
இது திருமுகம் கொடுத்த படலம். திருவிளையாடல் புராணத்துல கூடல் காண்டத்துல 42வது படலமா இருக்கு. cheraman Peruman நாயனார்னாலும் கழறிற்றறிவார் நாயனார்னாலும் ஒண்ணுதான். அதனால நாம மாத்தி மாத்தி சொல்றோன்னு சொல்லிட்டு குழம்பிக்க வேண்டாம் சிவபக்தர்களே. கழறிற்றறிவார் நாயனாரு சுந்தரமூர்த்தி நாயனாரோட அன்புக்கு இணங்கி நண்பர்களாயிடுறாங்க ரெண்டு பேரும். கொஞ்ச நாள் சுந்தரமூர்த்தி நாயனாரோட சேர்த்தி திருவாரூர்ல கழறிற்றறிவார் நாயனார் தங்கியிருக்கிறாரு. அதுக்கு பிறகு என்ன பண்றாரு, சுந்தரமூர்த்தி நாயனாரை தன்னோட நாட்டுக்கு கூட்டிக்கிட்டு போறாரு. வழியில போகும்போது இருக்கிற எல்லா ஸ்தலங்களையும் ரெண்டு பேரும் தரிசனம் பண்ணிக்கிட்டே போறாங்க. போய் கொடுங்கல்லூர் வந்து சேர்ந்துடுறாங்க. சுந்தரமூர்த்தி நாயனாரை கழறிற்றறிவார் நாயனார் தன்னோட ராஜாவுக்கான அரியணையில் அமர வச்சு உபசரிக்கிறாரு. நாள்தோறும் பாடல் ஆடல் இப்படி பலவிதமான நிகழ்ச்சிகளை அவருக்கு நடத்தி அவரை ரொம்ப மகிழ்விக்கிறாரு. சுந்தரமூர்த்தி நாயனாரும் இப்படியே கொஞ்ச நாள் சந்தோஷமா இருக்கிறாரு. சுந்தரமூர்த்தி நாயனார் கழறிற்றறிவார் நாயனார்கிட்ட பிரியாவடப்பட்டு திருவாரூருக்கு மறுபடியும் கிளம்பி போயிடுறாரு. நெடு நாளைக்கு பின்னாடி சேர மன்னனான கழறிற்றறிவாரை பார்க்கறதுக்கு கொடுங்கல்லூருக்கு சுந்தரமூர்த்தி நாயனார் வர்றாரு. வந்ததையும் ரெண்டு பேரும் அரண்மனையில் நிறையா நேரம் உட்கார்ந்து மனசார சந்தோஷமா பேசி சிரிச்சுக்கிட்டு மகிழ்ந்து இருக்கிறாங்க. அப்படி ஒரு நாள் சேரமா பெருமானா இருக்கிற கழறிற்றறிவார் திருமஞ்சன சாலையில நீராடிக்கிட்டு இருக்கிறாரு. அப்ப சுந்தரமூர்த்தி நாயனார் திருவாஞ்சை களத்துக்கு போய் அஞ்சன களத்தீஸ்வரரை வணங்குறாரு. அவர் என்ன சொல்றாரு, என்னை உன் கூட கூட்டிக்கிட்டு போயிரு அப்படிங்கிற பொருள் படுற மாதிரியா தலைக்கு தலைமாலை அப்படிங்கிற திருப்பதிகத்தை பாடுறாரு. அதை கேட்டதையும் சிவபெருமானு சுந்தரமூர்த்தி நாயனாரை கூட்டிக்கிட்டு போறதுக்கு கைலாயத்திலேருந்து வெள்ளை யானையை அனுப்புறாரு. தேவர்கள் வெள்ளை யானையோட திருவஞ்சைக்களம் திருக்கோயிலுக்கு வந்துடுறாங்க. சிவபெருமானோட விருப்பத்தை சொல்றாங்க. சுந்தரமூர்த்தி நாயனாரு சிவபெருமானோட விருப்பத்துக்கேற்ப சேரமான் பெருமானான கழற்றீஸ்வரரை மனசுல நினைச்சுக்கிட்டு வெள்ளை யானை மேலே ஏறி தானெனை முன் படைத்தான் அப்படிங்கிற திருப்பதிகத்தை ஓதிக்கிட்டே திருக்கைலாயத்துக்கு போறாரு. சுந்தரமூர்த்தி நாயனார் தன் நண்பனை விடக்கூடாது அப்படிங்கிறதுனால தான் எனக்கு முன்னாடி நீ திருக்கைலாயம் வரணும் அப்படிங்கிற பொருள் படுற மாதிரி பாடிக்கிட்டு போறாரு. சுந்தரமூர்த்தி நாயனார் தன்னை நினைச்சு திருக்கைலாயம் போறத அவரோட திருவருளால டக்குன்னு கழற்றீஸ்வரருக்கு தோணுது. அவர் உடனே பக்கத்தில் என்ன குதிரை மேலே ஏறி திருவாஞ்ச களத்தீஸ்வரர் கோயிலுக்கு போறாரு. அப்ப வெள்ளை யானை மீத வந்து விண்ணுல தன்னோட தோழன் போயிட்டு இருக்கிறத பார்க்கறாரு. உடனே தானும் கைலாயம் செல்லணும் அப்படிங்கிற எண்ணத்தாட தன்னோட குதிரையோட காதுல சிவபெருமானோட ஐந்தெழுத்து மந்திரமான நமச்சிவாயா அப்படிங்கிற மந்திரத்தை கூறுறாரு. குதிரையும் வானத்துல வேகமா பறந்து போகுது. சுந்தரமூர்த்தி நாயனாரு போற வெள்ளை யானைய வலம் வந்துட்டு அந்த யானைக்கு முன்னாடி அந்த குதிரை போகுது. இருவரும் தெற்கு வாயில் வழியா திருக்கைலாயத்தை அடைஞ்சிடுறாங்க. சுந்தரமூர்த்தி நாயனார் முன்னாடி போய் சிவபெருமானுகிட்ட தன்னோட நண்பனான கழறிற்றறிவார் நாயனாரும் கூட வந்திருக்கிறதா சொல்றாங்க. சிவபெருமானு, நான் சொல்லவே இல்லையே, கழறிற்றறிவார் எதுக்கு வந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு உள்ள வர சொல்றாரு. கழறிற்றறிவார் நாயனார்கிட்ட, நான் இங்க உன்னை கூப்பிடவே இல்லை, நீங்க ஏன் வந்தது ஏன் அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமான் கேட்குறாரு. அதுக்கு கழறிற்றறிவார் அவர் பாடிய திருக்கைலாய ஞான உலாவை கைலாயத்தில் சிவபெருமானுக்கு முன்னாடி அரங்கேற்றாரு. கழறிற்றறிவார் நாயனார் பாடினதை அன்பா பரிவுடன் சிவபெருமானு கேட்குறாரு. திருவிழாபுரத்தை சிவபெருமானு ஏற்றுக்கிறாரு. சிவபெருமான் என்ன சொல்றாரு, உங்களோட ரெண்டு பேர்த்தோட நட்பை பார்த்து நான் வியந்தேன். நீங்கள் ரெண்டு பேரும் எப்போதும் சிவகணங்களுக்கு தலைவராக இருந்து கைலாயத்திலேயே என் கூடவே எப்போதும் வீற்றிருப்பீர்கள் அப்படின்னு சிவபெருமான் ஆசி வழங்குறாங்க. சிவபெருமானும் பார்வதி அன்னையும் ரிஷப வாகனத்தில் எழுந்தருளி சுந்தரமூர்த்தி நாயனாருக்கும் கழறிற்றறிவார் நாயனாருக்கும் திருவருள் புரியுறாங்க. கழறிற்றறிவார் நாயனார் சுந்தரமூர்த்தி நாயனாரோட திருக்கைலாயத்திலேயே இருந்து சிவத்தொண்டு புரிஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. கழறிற்றறிவார் நாயனாரோட குரு பூஜை கேரளாவில் திருச்சூர் மாவட்டத்தில் இருக்கிற திருவாஞ்சைக்களம், இப்போ நாம் வந்து ஸ்ரீ வாஞ்சிய குளம் அப்படின்னு நாம் அழைக்கிறோம். மகாதேவர் அஞ்சல கதீஸ்வரர் கோயிலில் ஆடி மாதம் சுவாதி நட்சத்திரத்தில் சிறப்பான வழிபாடு நடந்துக்கிட்டு இருக்கு. இவர் குரு பூஜையான ஆடி மாதம் சுவாதி நட்சத்திரத்தன்னைக்கு எல்லா சிவன் கோயில்லையும் 63 நாயன்மார்களாக இருக்கிற கழறிற்றறிவார் நாயன்மாருக்கு சிறப்பு அபிஷேகம் ஆராதனை பூஜைகள் நடந்துக்கிட்டு இருக்கு. ஒரு நாட்டுக்கு ராஜாவா இருந்தாலும் சிவத்தொண்டு தான் முக்கியம். சிவன் மேலே பக்தி கொண்டு சிவனுக்கு தொண்டு செஞ்சதுனால சிவபெருமானோட அருளால சுந்தரமூர்த்தி நாயனாரை நண்பரா பெற்று சுந்தரமூர்த்தி நாயனாரும் கழற்றறிவாரும் சிவபெருமான் பாதத்தை அடைஞ்சதை நாம் பார்த்தோம். நம்ம கழறிற்றறிவார் நாயன்மார் வரலாற்றுலேருந்து நாம் தெரிஞ்சுக்கிறது என்னன்னா, இந்த நாட்டுக்கே ராஜாவாக இருந்தாலும் எப்போதும் சிவத்தொண்டு சிவ சிந்தனையில் இருந்தால் சிவபெருமானோட பேரருள் கிடைக்கும் அப்படிங்கிறது தான். அவர் நினைச்சா நமக்கு எத்தனை நண்பர்களை வேணாலும் உருவாக்கி கொடுப்பாரு. அதனால யாரும் நமக்கு இல்லை அப்படின்னு நினைக்க வேண்டாம். நீங்கள் சிவனை மனதார வழிபாடு பண்ணுங்க. சிவபெருமான் அருளால் நமக்கு வேண்டியதை நம்ம அப்பா சிவபெருமான் கொடுப்பாரு. இது வரைக்கும் நம்ம கழற்றறிவாரோட வரலாறை கேட்ட சிவனடியார்களுக்கும் சிவபக்தர்களுக்கும் சிவதொண்டர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும் அப்படின்னு நம்ம அப்பா சிவபெருமான் பாதத்திலேயே ஒப்படைக்கிறோம். சிவார்ப்பணம். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.